ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து எங்களோட கல்யாண நாளைக்காக ஒரு பார்ட்டி நாங்கள் பண்ணோம். அதோட வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக ஒரு டூ வீக்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் அந்த வீடியோ எடிட் பண்ணியே நான் போடுறேன். பார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாலு பேருக்கு இந்த வாரத்துலேயே கல்யாண நாள் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இன்றைக்கி வந்து ஒரு பார்ட்டியாக வச்சுருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களோட கல்யாண நாள், பர்த்டே எதுவாக இருந்தாலுமே எல்லாருமே சேர்ந்து தான் செலிப்ரேட் பண்ணுவோம். அவங்கவுங்க குழந்தைங்களோட பர்த்டேவை அவங்கவுங்க வந்து பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கிஃப்டெல்லாம் வந்து நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம். நான் வந்து கொஞ்சம் இந்த குங்குமச்சிமிழ், இன்னும் ஒரு குட்டியாக வந்து வெ விளக்கு மாதிரி ஒன்றெலாம் வந்து இந்தியாவிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே வந்து இந்த கல்யாண நாள் பர்த்டே வரும்போது இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து மூணு பேருக்குமே வந்து கல்யாண நாளைக்கு கிஃப்டாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த குங்குமச்சிமிழ் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதோட அந்த பாக்ஸு, அந்த பேக் எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்தே நான் லாஸ்ட் டைம் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். நான் கட்டியிருக்க சாரீ வந்து கேட்டிருந்தீங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ காமாட்சி சில்க்குன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தோம். இது வந்து லாஸ்ட் இயர் நான் அம்மாவோட அறுபதாம் கல்யாணம் பண்ணோம்ல, அந்த டைமில் வாங்கின சாரீ. அங்கே இந்தியாவில் கல்யாணத்துக்கு கட்டினேன், அதுக்கப்புறம் கட்டவே இல்லை. சரி இன்றைக்கி கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை கட்டிட்டு போனேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கோல்டு கலர் சாரீ.
இன்னைக்கு வந்து ஒரு potluck பார்ட்டி தான். ஆனால்
ஆனால் வந்து என்னோடய கல்யாண நாள்ன்றதுனால நாங்கள் எதுவும் சமைச்சிட்டு வர தேவையில்லை. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சமைச்சிட்டு வருவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் கல்யாண நாள் பர்த்டேவோ அவங்களுக்கு அன்றைக்கி லீவ் விட்டுருவோம். மற்றவங்களாம் சேர்ந்து சமைச்சு அவங்களுக்கு ஒரு பார்ட்டி பண்ணி ஒரு ஹாப்பியாக வந்து அந்த டேயை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். சுதீக்ஷா போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸை பற்றியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில் ஷார்ட்ஸை பார்த்துட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணது. ஒரு சாரீ ஆர்டர் பண்ணி சாரியில் வந்து ஸ்கர்ட்டும் ஒரு க்ராப் டாப்பும் ஸ்டிச் பண்ணிட்டாங்க. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஹூக் வைக்கிறது வந்து பேக்கில் வைக்காமல் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டாங்க. ஸோ அதனால நான் வந்து அது போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஹாஃப் சாரியை வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். பட் சுதீக்ஷா வந்து அவங்களுக்கு சிங்கிள் ஃப்ளீட் வேணும்னு கேட்டதுனால நான் சிங்கிள் ஃப்ளீட்டில் விட்டு கட்டி விட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது இந்த ஹாஃப் சாரீ. கீதிகா போட்டிருக்கதும் அந்த மாதிரி சாரியில் ஸ்டிச் பண்ணதான். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸோட லிங்க் எல்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்பீங்க. பட் ஆனால் மோஸ்ட்டாக வந்து எல்லாமே அம்மா வந்து கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்கறதுனால எங்களுக்கு அதுக்கு லிங்க் எதுவும் ஷேர் பண்ண முடியல. எல்லாமே அம்மாவோட சாய்ஸ் தான். அவங்களே டிசைன் எல்லாமே அவங்களே டிசைட் பண்ணி எங்கள்கிட்ட சொல்லக்கூட மாட்டாங்க. நாங்களும் கேட்டதில்லை. எங்களுக்கு ஃபைனலி எங்கள் கையில் வரும்போது தான் தெரியும் என்ன எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எல்லாமே அம்மா ரெடி பண்ணி அனுப்புறது தான் எங்களுக்கு. அதை ஸ்டிச் பண்ணி தர டெய்லரும் கேட்டிருந்தீங்க. அவங்க வந்து எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு அங்கே லோக்கல்லே இருக்க ஒரு டெய்லர் தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நம்பரை வந்து இங்கே ஷேர் பண்ணுறதுக்கு விரும்பலை. ஸோ அதனால தான் வந்து நான் எந்த வீடியோலையும் ஷேர் பண்ணல. வந்து நல்லா சூப்பரான சாப்பாடெலாம் முடிச்சுட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் கேக் கட்டிங்களாம். குழந்தைங்களாம் செம்ம ஆட்டம்.
அம்மா ஒரு கேக்க வச்சு
இது ஒரு நாள் டப்பிங்ல ஏதாவது ஒரு கலாய் வாய்ஸ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், நல்லா இருக்கும். ஏஐல எடிட் பண்ணி
நான் இப்போ தாங்க ஒரு ஒன் மந்த்தாக சுகர் சாப்பிட்றத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்ன உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஊட்ட வராங்க, நீங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தாங்க ஸ்டாப் பண்ணதுனால நான் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஆனால் சும்மா என்னை இது பண்ணுறதுக்காக ஊட்டிகிட்டு இருந்தாங்க எல்லோரும். ஸோ எல்லோரும் கேக் மாற மாதிரி ஊட்டியாச்சு, கேக்கும் கட் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட்லாம் வந்து கேக் கட் பண்ணும்போது கை வைங்கன்னு சொன்னோம் நாங்கள், அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதையும் ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, ஹஸ்பண்ட்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து கேக் கட்டுறீங்க கட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நீங்களாக ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் போடாதீங்க. ஸோ வெளியிலேயும் வந்து கொஞ்சம் பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி இருக்கும், ஏழு ஏழரை. ஏன்னா நாளைக்கு வந்து ஸ்கூல் இருந்தது, அதனால் வந்து சரி கிளம்பிட்டோம் எல்லோரும். டின்னர்லாம் வந்து இங்கேயே எல்லாமே இருந்தது, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி செம்ம வெரைட்டி டின்னரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வாங்க, இன்னும் அங்கேயே நிற்க வைக்க.
Hi hi hi, light போடாமல் போயிட்டோமா? அம்மாட்ட கொடுக்குறியா கொஞ்சத்தை? மேலே போயிடலாமா அப்படியே? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண நாளைக்கு கிஃப்ட்டு. அது என்னதுடா?
டாடிக்கு பெல்ட் வாங்கியிருக்கேன்.
டாடிக்கு பெல்ட்டு. அது என்னது?
உங்களுக்கு பெல்ட், உங்களுக்கு இது bag.
அம்மாக்கு பேக்கா? அது என்னதுடா? பாக்ஸ் செட்டு பேண்ட்ரியில் வச்சுக்கலாம். ம்
That's why I don't want to open that one, because I knew there was already boxes.
எவ்வளோ நேரம்? என்னதுடா அது? எடு open பண்ண பார்க்க.
Oh, Mom, there's more than one bag. There's like so many.
நல்லா இருக்குல்ல அந்த பேக்கு, சூப்பராக இருக்குது.
ஆமா, இது எங்க மாத்தணும்?
இங்கே ஒரு சுடிதார் டாப்பு.
இது என்னது?
அது அங்கே பேக்கோட அந்த இது போல் அங்கே மாட்டிக்கிறது.
இங்க இங்க ஏன்னா அங்க மாத்த எதுவுமே இல்லை.
இரு பாப்பா கண்டுபிடிப்போம்.
ஓ, இங்க இருக்கு.
இருக்கா? அம்மா ஸ்கூலுக்கு கூட கொண்டு போய்க்கலாம் அதை.
ம்
ஆனால் எஸ்ன்னு போட்டு வாங்கியிருக்காங்க பார்த்தியா?
ஆமா, சந்தியா.
பியூட்டிஃபுல்.
அப்புறம் இங்க பாருங்க.
இது வந்து சாலட் பாக்ஸ் மாதிரி சாலட் பண்ணி சாலட் பண்ணி ஸ்கூலுக்கெலாம் எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் ஒரு ஃப்ரெண்டு கொடுத்துருந்தாங்க, அவங்க முன்னாடியே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண நாள் அன்னைக்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. இந்த பாக்ஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஸ்கூலுக்கு வந்து நமக்கு லஞ்ச் கொண்டு போகிறதுக்கு நல்ல அந்த ட்ரெஸ்ஸிங் வச்சு மேலே போடுற அந்த தனித்தனியாக ஏதாவது வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் லாஸ்ட் டே ஆஃப் ஸ்கூல் அன்னைக்கு எடுத்த வீ வீடியோ. இன்றைக்கி வந்து என்னோடய டே வந்து காலையில் ஃபைவ் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு சுதிக்ஷா கீதிகா மூணு பேருக்குமே வந்து last day of school. So அதனால் நாங்கள் மூணு பேர் ரொம்ப ஹாப்பி. ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தாங்க, உங்களுக்குலாம் வந்து லீவ் விட்றாங்க, டூ மந்த்ஸ் உங்களுக்கு பிரேக் இருக்குது, எனக்குலாம் பிரேக்கே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸ்கூலில் ஒர்க் பண்ணோம்னா இது ஒரு அட்வான்டேஜ் நமக்கு. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு எப்போல்லாம் லீவோ அப்போல்லாம் நமக்கும் லீவு கிடச்சிரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் அரிசி பருப்பு சாதம் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூலில் வந்து ஒரு குட்டி பாட்லக், ஒரு ரெண்டு கிளாஸ் டீச்சர்ஸ் மட்டும் சேர்ந்து பாட்லக் மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். நானும் நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிட்டு வரேன். இன்னொரு ஒரு இந்தியன் இருக்காங்க, அவங்க வந்து பிரியாணி பண்ணிட்டு வரேன்னு சொன்னாங்க. மற்றவங்களாம் அவங்களோட ஊர் ஃபுட்டெல்லாம் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி ஏன்னா அங்கே இருக்கவங்களுக்கு சிக்கன் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றத நான் பார்த்தேன்.
சாப்பிட போகிறோம்.
சரி அதனால் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி கொஞ்சம் ஃப்ரையாக இருந்ததுன்னா அவங்க கொஞ்சம் சாப்பிட்றது நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சுருந்தேன். நேற்றே நேற்றே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது ரெசிபி கேட்டிருந்தீங்க, நான் நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி காலையில் வீடியோ எடுத்தேன்னா ஸோ அதனால் வந்து எனக்கு டைம் பத்தலை ரெசிபியெல்லாம் எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் அப்படியே டக்கு டக்குன்னு போட்டு பண்ணியாச்சு. ஆக்சுவலாக நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்தால் நான் அப்படியே இக்னோர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சில கமெண்ட்ஸ்லாம் வந்து நமக்கு ரிப்ளை பண்ணணுன்னே தோணுது. ஈவன் அது வந்து பேடாக இருந்தால் கூட நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ணணும்னு தோணும். அந்த மாதிரி தான் ஒருத்தவங்க நீங்கள் அசிஸ்டன்ட் டீச்சராக ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில். அதுக்கு கீழே ஒருத்தவங்க அவங்க ஒன்றும் டீச்சர் கிடையாது, அவங்க அசிஸ்டண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேடாக வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ எனக்கு புரியலைங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாருமே பிரின்ஸிபலாக தான் இருக்கணும், எல்லாருமே வந்து ஒரு ஹை பொசிஷனில் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி எப்படி இந்த உலகத்தில் இருக்க முடியும்? எல்லா லெவல்லையும் எல்லா பீப்புளும் ஒர்க் பண்ணுவாங்க. எந்த வேலையுமே வந்து கம்மியான வேலை கிடையாது. நீங்கள் அப்படி ஏதாவது ஒரு வேலையை ரொம்ப கம்மியான வேலை, அது வந்து பண்ணுறது வந்து ரொம்ப அசிங்கமான செயல் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அது வேலை செய்கிறவங்களோட ஃபால்ட் இல்லை, உங்களோட மைண்டு தான் ஃபால்ட்டு. நீங்கள் போய் ஒரு நல்ல டாக்டராக வந்து கன்சல்ட் பண்ணுங்கள்.
ஹாய் பிரிட்டி கேர்ள், கிளம்பிட்டீங்களா ஸ்கூலுக்கு? லாஸ்ட் டே ஆஃப் ஸ்கூலுக்கு ரொம்ப பிரிட்டி அழகாக கிளம்பியிருக்கீங்க. ம் கரெக்டாக தோடலாம் கம்மி பாரா. சுதிக்ஷா போயிட்டு பரவாயில்ல, நம்ம ஷேர் பண்ணணும்.
இதை என்னோட எடுத்துக்கிட்டா. ஸோ நான் நான் அதோட எடுத்துக்கிட்டேன்.
ம் பியூட்டிஃபுல்லாக இருக்காங்களே பாப்பா.
ஸோ கீதிகாவையும் கிளப்பி விட்டு நானும் கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு இந்தியன் அவுட்ஃபிட்டில் தான் போயிருந்தேன். அங்கே ஃபுல்லாக பார்ட்டியெல்லாம் செம்மையாக இருந்தது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து முடிஞ்சுது. இந்த வருஷத்தை முடிச்சாச்சு ஒரு வழியாக. ஸோ இன்னும் வந்து டூ மந்த்ஸ் நமக்கு வந்து சம்மர் பிரேக் தான். பார்த்திங்கன்னா ஓ my God, first செம்ம சூடு ஆக்சுவலாக. அப்பா எரிஞ்சிருவோம்ல கொஞ்ச நேரத்தில். பார்த்திங்கன்னா ஸ்கூலில் எனக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் பொக்கேஸ்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா வந்து எல்லா பேரண்ட்ஸு அப்புறம் கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் கொடுத்தாங்க. ஸோ இப்போ போயிட்டு இப்போ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீதிகாவுக்கும் எனக்கும் டாக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட் டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்குது. இதுக்கு டென்டிஸ்ட் அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ அங்கே போகணும். இன்னைக்கு லாஸ்ட் டே ஸ்கூலு. ஸோ ஒரு ரெஸ்டாரண்ட் போகலான் இருக்கோம். ஸோ பார்க்கலாம் இன்னையோட டே எப்படி போகுதுன்ட்டு. Bye bye. இன்னைக்கு ஆக்சுவலாக ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்போவுமே வந்து டூ தேர்ட்டிக்கு கிளம்பிடுவோம். பட் ஆனால் இன்னைக்கு வந்து த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து லாஸ்ட் டேன்றதுனால எல்லாம் கிளாஸ் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் அப் பண்ணி எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்டு வரணும் நெக்ஸ்ட் இயர்க்காக. ஸோ அதனால வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. திருப்பியும் நான் மட்டும் மண்டே வரணும். இன்னையிலேருந்து எல்லாருக்கும் லீவு. டீச்சர்ஸ்லாம் மட்டும் மண்டே டியூஸ்டே வெனஸ்டே வருவாங்க. ஸோ எங்கள் கிளாஸ்க்கு மண்டே மட்டும் வந்து கொஞ்சம் க்ளீனப் ஒர்க்லாம் முடிச்சுட்டு போயிட்டோன்னா அவ்வளோதான்.
ஹாய் கீதிகா, ஹாப்பியா?
Hi. No.
எப்படி இரு? ஏன்?
I'm, I don't want to leave.
O ஓ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டு வர்றதுக்கு சேடாக இருக்கு.
I want to go.
ஆ இன்னைக்கு நிறைய பேர் பேர் ஸ்கூலில் அழுதுகிட்டு இருந்தாங்க பிள்ளைங்களாம். சரி வாங்க போய் வச்சுட்டு Appointment கிளம்பணும், மணி ஆயிடுச்சு.
But the fifth grade, the whole fifth. என்ன appointment?
Dentist appointment.
Oh, போங்க.
கீதிகா சரியான வெயிலாக இருக்குது. நானும் கீதிகாவும் உள்ள வீட்டுக்குள்ளே போயிட்டு கீதிகா ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க, அப்படியே வந்துட்டோம். என்ன கீதிகா, என்ன பண்ணீங்க இன்னைக்கு ஸ்கூலில்?
Um, we had popcorn.
தமிழில் சொல்லு. ஆ ஆ ஆ
Popcorn சாப்பிட்டோம், நிறைய பாப்கார்ன். அப்புறமா நாங்கள் ஃபாதர்ஸ் டே கார்டு பண்ணோம், பார்த்தீங்களா? நான் அடிக்கிறதுக்கு கொடுத்தாங்க.
என்ன பண்ணீங்க? ஆமாம் ஆமாம் பார்த்தேன். ஃபாதர்ஸ் டே கார்டு பண்ணீங்களா?
ஆமாம், ஃபாதர்ஸ் டே கார்டு. அப்புறமா என் மிஸ் எனக்கு முன்னாடி மிஸ்
ப்ரெஸ் பண்ணு, செகண்ட் ஃப்ளோர்
பிக்சர்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்காங்களே, அதெல்லாம் பிரிண்ட் பண்ணி எங்களுக்குலாம் செப்பரேட் பையர்ஸ் கழிச்சு நாங்கள் ஒரு ஸ்கிராப் புக் பண்ணோம்.
கொடுத்துட்டாங்களா?
ஆமாம்.
வந்து வீட்டில் வந்து பார்க்குறேன் அம்மா.
ம்.
ஆமாம், பயமா. கீதிகா வந்து என்னவோ ஒன் வீக்காக வந்து பல்லு வலிக்குது மேலே அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி அதுதான் செக் செக்கப்புக்கு வந்தோம். பட் ஆனால் அது வந்து நியூ பல்லு முளைக்கிறதுக்காக மேலேருந்து வந்து அது புஷ் பண்ணுதான் அந்த இடத்துல. ஸோ அதனால தான் அந்த இடம் வந்து ரெட்டிஷாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி ஒன்றும் பயப்பட தேவையில்லை அப்படின்னாங்க. ஸோ அதனால் அது முடிச்சுட்டு எனக்கும் வந்து க்ளீனிங் இருந்தது, ரெகுலர் க்ளீனிங் தான். ஸோ அதையும் முடிச்சுட்டு போயிடலாம் தான் வந்தோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பவானி டென்டல் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் டாக்டர் தான், ரொம்ப நல்லா பார்ப்பாங்க. ஸோ அதனால் இவங்கள்ட்ட தான் ரெகுலராக நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
ஹாய்.
பார்த்திங்கன்னா சரியான மழை பெஞ்சுது. காலையிலேருந்து சரியான வெயில், இப்போ சரியான மழை. ம்
லைட்டாக மழை பெய்யுது இன்னும் இன்னும்.
இன்னும் பெய்யுதா? இப்போ தான் பயங்கரமாக பேஞ்சு முடிஞ்சிருக்கு. ஆனால் அவங்களுக்கு பார்த்தா அவ்வளோவா தெரியாது. பட் ஆனால் செம்ம மழை.
பாருங்க, கீழே காமிங்க, கீழே ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கு.
ம் இதோ அதெல்லாம் கூட ஆறிடுச்சு பாருங்க. அவ்வளோ வெயில், பயங்கர சூடாக இருந்தது.
இன்னும் சூடாக இருக்கு, ஏன்னா மழை பெஞ்சது கொஞ்சம் ஃபாகி ஆயிடுச்சு.
அது வந்து இது மேலே இருக்க கரண்ட்டு தொட்டுறாத,
ஆமாம்,
சொடக்குறாதுல. ம் இறங்கு கீழே, மெதுவாக இறங்கு. திடீர்னு கீதிகா வளர்ந்துருச்சு. என் கீதிகா சீலிங் வரைக்கும் வளர்ந்துருச்சு.
ஆமாம், வந்துட்டேன். ஆ, திருப்பி நான் கீழே போறேன்.
ஆ என்ன செகண்ட் கிரேட் முடிஞ்சோடனே ரொம்ப வளர்ந்துட்டேன்.
அம்மா, என்ன ரொம்ப டாலாக இருக்கும், என்ன கீழே ஷார்ட்டாக வந்துட்டே இருக்கும்.
ம் கேளு. டாலாக இருக்கும், ஆனால் கீழே சாட்டராக வந்துட்டே இருக்குமா?
ம்.
ஆ என்னதுடா அது அப்படி வரும் தெரியலையே.
கேண்டில்.
ஓ ஆமாம், எரிய எரிய.
கேண்டில் ஏன்னா இது டாலாக ஆரம்பிக்கும், ஏன்னா அது கீழே கீழே போயிட்டு
ஆமாம், சூப்பர்ரா. எப்படி க யார் சொன்னா?
ஒன்று இருக்கு.
ஆ யார் சொன்னா ஃபஸ்ட்டு? உன் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாம்.
ம்
வாட் மா, ரெண்டு நா- ஒரு கேட் ஒரு டாக் இருக்கு ஸ்ட்ரீட்டில். நீங்கள் நீங்கள் எதை அடிப்பீங்க?
கேட் ரெண்டையுமே நான் அடிக்க மாட்டேன். நான் எதுக்கு போய் அதை அடிக்கணும்?
இல்லை, நீங்கள் பிரேக் அடிக்கணும்.
ஓ, அப்போ நான் மொதல் கார் ஓட்டிட்டு வரேன்னு நீ சொல்லணும்.
ஆமாம், நீங்கள் கார்.
நீ சொல்லலையே. நீ கார் கார் நீங்கள் காரில் வந்துட்டு இருக்கீங்க அப்படி.
நோ, அதுதான் சேலஞ்ச் பாஸ். ஸ்ட்ரீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் ரோடு நடக்கக்கூடாது, சைட்வாக்கில் தானே நடக்கணும். ஸ்ட்ரீட்டை நடக்க.
ஓ, ஸ்ட்ரீட்டில் இருந்தால் நான் காரில் தான் இருக்கேன்னு நானே நானே ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமாம்.
ஓ, பார்த்தீங்களா? ம்.
ஓகே, ஆனால் நான் ஓகே, எதுக்கு மண்டை இருக்கும், வால் இருக்கும்?
ஆ, வேமா. ஆ, மண்டை இருக்கும், மண்டை இருக்கும், வால் இருக்கும். ம்.
ஏன்னா பாடி இருக்காது.
மண்டை இருக்கும், வால் இருக்கும், பாடி இருக்காது. பள்ளியா?
மண்டை இருக்கும், வால் இருக்கும், ஏன்னா பாடி இருக்காது.
என்னது அது?
Clock. No, no, no.
கிளா Coin.
Coin, coin. Heads, tails.
O,
Get it? Okay, இன்னொன்று.
எத்தனை?
எதுக்கு மந்து மந்து எதுக்கு மந்தை இருக்கும், um, ரெண்டு கை இருக்கும்?
ம்.
ஏன்னா பாடியும் வால் இருக்காது.
ஓ, கிளாக்கு.
ம்.
ம், இப்போதான் நீ சொன்ன, அதனால தான் எனக்கு தெரியலடா, கண்டுபிடிக்க மாட்டேன் அம்மா. சரி, போலாமா? ம்.
ஓகே.
அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நைட் டின்னருக்கு வந்துட்டோம். ஏன்னா குழந்தைங்க கேட்டுட்டு இருந்தாங்க லாஸ்ட் டே ஆஃப் ஸ்கூலில் ஏதாவது வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நைட் டின்னரோட ஹாப்பியாக வந்து இந்த டேயை முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.